லைவ் அப்டேட்டு. இப்போ லைவ்ல வந்து கதை சொல்கிற டாஸ்க் வந்து போயிட்டுருக்கு. அதில் Soundharya வந்து முத்துக்குமரனை வச்சு பொல பொலன்னு பொழக்கிறாங்க. முத்துக்குமரனோட மொத்த அந்த பிம்பம் இருக்குல்ல, அந்த பிம்பத்தை வந்து உடச்சிட்டாங்க. டே முத்துக்குமரா, நீ வந்து என்னை சிப்பாயின்னு சொன்னியா, நான் உன்னை வந்து காலி பண்ணுறேன்னா அப்படிங்கிற அளவுக்கு வேறு லெவலில் வந்து பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம ஒரு ட்ரெக்கிங் போகிறோம், அங்கே வந்து ஒரு கேம் விளாட்றோம். அந்த கேமில் வந்து ஒருத்தர் மட்டும் வந்து strategy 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 சொல்லிட்டே இருப்பார். அந்த strategy பண்ணுறவர் ஒவ்வொருத்தவங்களையும் ஒவ்வொரு கேரக்டராக வந்து பார்ப்பார். ஒரு சில பேர்த்த வந்து ஜோக்கராகவும், ஒரு சில பேர்த்த வந்து சிப்பாயும் பார்ப்பார், ஒரு சில பேர்த்த குதிரை யானையாக வந்து பார்ப்பார். ஆனால் அவர் வந்து நம்மளை சிப்பாயாக பார்த்துட்டு இருக்கார்ல, அதில் வந்து இருக்கிற சிப்பாய் வந்து ஒரு நாள் வந்து ஒரு strategy போட்டு அந்த strategy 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 சொல்லிட்டுருக்காருல, அவரை வந்து காலி பண்ணும் காலி பண்ணும் ஓன் strategy போட்டு அந்த சிப்பாய் வந்து ஓன் strategy வந்து Soundharya தான் அதை போட்டு நான் காலி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் வந்து சொன்னாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முத்து சொல்கிறாரு. முத்துக்கு வந்து பதில் கொடுக்க முடியல அப்படிங்கிறனால, அதான் அந்த strategy போடுறவரே காணா போயிட்டாரே, முத்து தான் காணா போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு, பைத்தியம் நீ அங்கே தான் இருக்க, அந்த கேமில் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த முத்து strategy போடுறவர் தான் காணா போயிட்டாரு அப்படின்னு சொல்லி பைத்தியக்காரனாட்ட புலம்பிட்டு இருக்காரு. ஏன்னா அடித்த அடி அப்படி. உடனே யாருன்னு சொல்லு, யாருன்னு சொல்லு, யார் அந்த strategy போடுறவர், யார் அந்த சிப்பாயின்னு சொல்லு அப்படின்னு உடனே வேறு லெவலில் Soundharya ரிப்ளை கொடுக்குறாங்க. அந்த strategy போடுற அவன் வந்து முத்து தான், அந்த சிப்பாயை வந்து நான் தான், நான் ஓனாக வந்து ஒரு பிளான் போட்டு ஒரு strategy போட்டு strategy strategy ஸ்ட்ராட்டஜியை போடுற முத்து வந்து நான் காலி பண்ணு தூக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து சம்பவம் பண்ணி விட்டுருக்காங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு மட்டும் தானே அந்த கேமை ஏதாவது சுவாரஸ்யப்படுத்துகிறாங்க. மற்றவங்க எல்லாம் வந்து கதை சொன்னாங்க. அதாவது ஒரு கதை ஃபஸ்ட்டு அருண் ஆரம்பிக்கிறாரு, அப்படியே வரிசையாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதில் Soundharya மட்டும்தான் அந்த கேமில் எதை சொன்னால் வெளியே மக்கள் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்து அப்படியே வந்து முத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு லெஃப்ட்டில் வந்து டீல் பண்ணியிருக்காங்க. இது ஒருத்தருடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.